ஏய், சைக்கிள் தூக்கிட்டு போறான்டா.
ஐயோ, என்ன நம்ம வரப்ப ரெண்டு பேர் தான் வந்து ஊரே வர்றாங்க.
வீட்டுக்கு சாப்பிட்டு வரணும்ல, வீட்டுக்கு மட்டும் வா. அவன பெரிய இப்ப ஓடிடு. நீ என்ன மறைக்கிற?
ஏய்,
என்ன என்னது?
இதுக்கெல்லாம் காரணம் கிளிதான் தெரியுமா? என்ன திட்டிட்டியா? நான் அவன்கிட்ட போய் ஐடியா கேட்டேன், அவன் தான் எனக்கு தப்பு தப்பா சொன்னான். அதனால நீ என்ன தப்பா.
கூ கூ.
அடிச்சே.
குயில்.
ஓஹோ, நல்ல சகுனம் தான்.
ஏய், என்னை விட்டு எங்க போற?
ராசையா, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
அனிதா கூட கொஞ்சம்.
ராசையா
வந்துட்டேன் தாத்தா. அதோ. சத்தம் இன்றி முத்தம் ஒன்று அவள் கொடுத்தாள். சத்தம் இன்றி முத்தம் ஒன்று அவள் கொடுத்தாள்.
எவ்வளவா? இல்லையா? ராசையா
சூடாயிடுச்சு போல இருக்கு தாத்தா.
அடடடடடே, என்ன ரத்னவேலு?
வணக்கம் வணக்கம் நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அதென்ன இங்க நிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, சூடாகி போச்சுன்னு சொன்னா.
அதுக்காக இங்க நிக்கணுமா? பக்கத்துல தான் நம்ம ஜமீன் பங்களா, வாங்க அங்க போலாம்.
ராசையா,
நான் வந்துடுறேன் தாத்தா, நீங்க போங்க.
யோ, என்ன ஆகணும்?
தாத்தா
உள்ள ஐயாவோட பேசிக்கிட்டு இருக்காங்க, அங்க போய் நில்லு போ.
யோ, கண்ணு தெரியலையா? போயா அந்த பக்கம்.
ராசையா, ஆசையா, வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தாப்பா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
என்ன விஷயம் தாத்தா?
எங்க நீ சொல்லு, உன் கணிப்பு எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஏன் மிச்சம் மீதி இருக்கிற சொத்துலாம் வேற யாருக்காவது எழுதி வைக்க போறீங்களா?
இல்ல.
வேற ஏதாவது கோயில் கட்ட போறீங்களா?
அதுவும் இல்ல.
எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்களே சொல்லுங்க தாத்தா.
அனிதாவுக்கு மாப்பிள்ளை பார்த்து பேசி முடிச்சிட்டேன்.
என்னப்பா அது? எவனுக்கோ மானாவாரி அள்ளி கொடுத்துருக்குற, ரத்தனவேலு கணக்குல எக்கச்சக்கமா பணத்தை கொடுத்துருக்குற, இதெல்லாம் திருப்பி வருமா?
திரும்பி வர வேணாம் தாண்டா கொடுத்துருக்குற.
அப்ப அப்புறம் அடமான வச்ச நிலத்துக்கும் நீ கொடுத்த பணத்துக்கும் சரியா போச்சுன்னு சொல்ற.
நீ அவன் சொத்தை வளைச்சு போடுறதுல நிக்கிற, நான் அவன் பேத்திய வளைச்சு போடலான்னு நினைக்கிறேன்.
அப்பா இந்த வயசுலயா?
ஏ கூறுகட்ட முண்டம், அவளை இந்த வீட்டுக்கு மருமகளாக்கி என்ன அந்த வீட்டுக்கு சம்மந்தி ஆக்க போறேன்.
உன் மூளை நல்லா வேலை செய்யுதுப்பா.
அனிதா, உனக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து பேசி முடிச்சிருக்கம்மா. உன் அழகுக்கு அறிவுக்கு ஏத்த மாதிரி பையன், என் அந்தஸ்துக்கு ஏத்த மாதிரி சக்கரபாளையம் ஜமீன் குடும்பம். நீ மகாராணி மாதிரி வாழ போறப்பா. பையன் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கான். கல்யாணம் முடிஞ்ச கையோட நீங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டு. அனிதா, அனிதா, இந்த சொத்து சுகம் இதெல்லாம் என்னை விட்டு போனாலும் கடைசி வரைக்கும் என் கூட இருக்க போறது நீதானே. உன்கிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்ல போறேன்? அனிதாவோட கல்யாணத்தினாலதான் இந்த ஜமீனோட கௌரவம் மறுபடியும் தலை நிமிர்ந்து நிக்க போகுது. என் பொண்ணுக்கு நான் எப்படி எல்லாமோ கல்யாணத்தை நடத்தி வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அவ ஒருத்தனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு இந்த ஊரை விட்டே போயிட்டா. அன்னைக்கே இந்த ஜமீனோட கௌரவம் போயிடுச்சு. உறவு முறையில நல்லது கெட்டதுக்கு போற இடத்துல நாலு பேர் கூடி யதார்த்தமா பேசி சிரிச்சா கூட என்னை பத்தி தான் பேசி சிரிக்கிறாங்களோ என் நெஞ்சு கூசும். அன்னைக்கு நான் பெத்த பொண்ணால போற கௌரவம் இன்னைக்கு அவ பெத்த பொண்ணால திரும்ப வர்றதை நினைச்சா சந்தோஷமா இருக்கு. மங்களாபுரம் ஜமீனுக்கும் இன்னொரு ஜமீனுக்கும் சம்பந்தம் நடக்க போகுது. அதனால மறுபடியும் சொல்றேன், இந்த கௌரவத்துக்கு எந்த குறையும் வராம இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது உன் கையில தான் இருக்கு.
எதுக்கு எழுப்புன நீங்க?
என்ன தூக்கத்துல கனவு கண்டியா?
யார் எழுப்புனா?
எடுபட்ட வேலை பேசாம படுறா. பத்து கிடப்பா பெத்த ஆத்தாவோட பக்கமா ஏன்டா கம்பால அடிக்கிற?
நான் இல்லாம அப்பா வந்தாமா இருக்கா?
எங்க டாலு? யோ, கிண்டலா தெரியாம கேக்குறேன். உன்னை என்ன மனசுல நீ?
நான் தான் உன்னை இப்படி தனியா சந்திக்கணும்னு அப்படி ஒரு கலாட்டா பண்ணி உன்னை இப்படி மேல வர வச்சேன்.
நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம் ராணி.
ராணியா? இந்த வார்த்தை உன் உதட்டுல இருந்து வருதா இல்ல இதயத்துல இருந்து வருதா? நான் நம்ப மாட்டேன். உனக்கு என்னமோ ஆயிடுச்சு. எதுக்காக விலகி விலகி போற? என் மேல என்ன தப்பு கண்டுபிடிச்ச?
தப்பு என் மேலதான்.
ஆமா, நீ என்ன காதலிக்கிறதுக்கு முன்னால நான் என்ன ஏழையா இருந்தேனா இல்ல சித்தாள் வேலைக்கு போயிட்டு இருந்தேனா? அப்ப இல்லாத தத்துவம் இப்ப ஏன் பிறந்தது? நீ பார்த்த ஜமீன்தார் மாதிரி எத்தனையோ பேர் என்ன கட்டிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு அவங்க எல்லாம் பெருசு இல்ல. எனக்கு நீதான் வேணும், நீதான் வேணும். நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், பதில் சொல்லாம எங்க போற?
எந்திரி எந்திரி.
எந்திரிக்கிறேங்க. அடிக்காது.
என்ன சொல்லுவா?
அம்மா மச்சான், ஒரு ரூபா இருந்தா தருவணும் இல்லைங்க.
இருந்தா தருவியா? அப்புறம் இருக்கிற சர்ட்டு எதுக்கு சர்ட்டு? முதல் சர்ட்டை கழட்டே என்ன?
மச்சான் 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 இரு மச்சான் இரு மச்சான். எதுக்கு மச்சான் போட்டு அடிக்கிற பண்ணீங்க? என்ன பிரச்சனை? நீ போய் முதல்ல. என்ன பிரச்சனை?
நீ எதுக்கு அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு நான் தகராறு பண்ற இடத்துக்கு வந்த?
நான் எதுக்கு தகராறு பண்ற இடத்துக்கு வர்றேன்? சும்மா முன்ன பண்ண தெரியாத பேசுற மாதிரி எல்லாம் பேசாதீங்க மச்சான். ஏதோ ஞாயிற்றுக்கிழமை வெளியே வாங்கி போச்சு, உங்க அக்காலையும் பார்த்துட்டு ஒரு கோழியை வாங்கி வீட்டுல குழம்பு வச்சு அடிச்சு சாப்பிட்டு போலாம்னு வந்தேன்.
அப்ப கோழி வாங்கிட்டு போக வேண்டியதானே?
கோழி ஐம்பது ரூபா நல்லாதான், கையில இருக்கிறது இருபத்தஞ்சு ரூபா தான் இருக்கு. இருபத்தஞ்சு ரூபா குறையில என்னடா பண்றதுன்னு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தேன். நீங்க இங்க கபடி விளையாண்டுக்கிறீங்க, உங்களை பார்த்தவொடனே ஓடியாந்தாங்க.
நானும் கோழி வாங்குறதுக்கு தான் வந்தேன்.
அப்படியா?
இருபத்தஞ்சு ரூபா தர்றேன், வாங்கிட்டு வா.
ஐம்பது ரூபா
போடு. எடுத்துக்க.
மச்சான் ரெடி.
டீ சாப்பிடுறியா?
இருக்கு. முதல்ல அந்த வீட்டுக்கு கொண்டு போய் சட்டு புட்டு வறுத்து ஆக வேண்டிய வேலையை பார்த்து சந்தோஷமா இருப்போம் மச்சான்.
வணக்கங்க.
வணக்கம்.
உனக்கு இல்ல, அவருக்கு சொன்னேன்.
ஏன் அலையிற?
ஏது மச்சின கோழி வச்சிருக்காரு, நம்ம கடையில வாங்கணுங்களா?
என்னப்பா நம்ம கடை என்னமோ தெரிஞ்சு வாங்குறேன். ஐம்பது ரூபா சொல்லியிருக்கேன் இந்த கோழிய.
இதுக்குதான் சின்ன பசங்களை கடையில வைக்க கூடாதுங்கிறது. தெரிஞ்சவங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா கோழி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கானே. எங்கிட்ட சில்லறை இல்ல, நான் போய் அஞ்சு ரூபாய் கொடுத்துடுறேன்.
நீ கொடுத்து அனுப்ப வேண்டாம். டேய்
ஏண்டா உனக்கு ஆள் தரவரும் தெரிய வேண்டாம்? இந்தா நீயே இந்த அஞ்சு ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துரு.
மச்சான் ஒரு ரெண்டு ரூபா அன்பளிப்பு கொடுக்கவா?
கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா.
பாப்பா, உன்னை போய் அடிக்க வந்தேன் பாரு.
மச்சான் அஞ்சு ரூபாயில ரெண்டு ரூபா டிப்ஸ் போக மிச்சம் மூணு ரூபா. இந்தாங்க ஆளுக்கு ஒன்னாறு ரூபா. அப்பா வந்ததுக்கு ஒரு லாபம். மச்சான் இப்பவே மணி பதினோரு மணி ஆகி போச்சு. கோழி வேகிறதுக்கு வேற ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்ப வீட்டுக்கு போனா தான் நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்து சாயங்காலம் எட்டு மணி வண்டிக்காச்சும் ஊருக்கு போவேன். வாங்க போலாம்.
டேய், நான் கொஞ்சம் ரொம்ப மோசமானவன்.
என்ன மச்சான் என்னென்னமோ பேசுறீங்க?
இப்போ ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் போட்டுதானே அந்த கோழியை நம்ம வாங்கினோம்.
ஆமா,
அந்த கடைக்காரர் எவ்வளவு திருப்பி கொடுத்தான்?
நாற்பத்தஞ்சு ரூபா போக மிச்சம் அஞ்சு ரூபா கையில கொடுத்தாரு.
டிப்ஸ் எவ்வளவு கொடுத்த?
அந்த பயலுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தேன்.
மீதி மூணு ரூபாயில ஆளுக்கு எவ்வளவு எடுத்துக்கிட்டோம்?
ஒன்னாறு ரூபா ஒன்னாறு ரூபா.
அப்ப இருபத்தஞ்சு ரூபா போட்டவனுக்கு கொள்முதல் எவ்வளவு ஆச்சு?
இருபத்தஞ்சுல ஒன்னாறு ரூபா போச்சுன்னா இருபத்தி மூன்றரை.
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று கூட்டினா எவ்வளவு?
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு.
டிப்ஸ் ரெண்டு ரூபாய் சேர்த்து கூட்டு.
நாற்பத்தி ஏழு ஒரு ரெண்டு நாற்பத்தி ஒன்பது.
மீதி ஒரு ரூபாய் எங்க?
ஆமா எங்க? ஐயோ அம்மா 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 அம்மா,
என்ன கேக்குறியா எங்கன்னு? மரியாதையா சொல்லு. அந்த ஒரு ரூபாய் எங்க?
சத்தியமா எங்க ஆத்தா சத்தியமா எடுக்கல மச்சான்.
தாத்தா தெகிட்டு உங்க அப்பா உங்க அக்கா உங்க அண்ணன் எல்லாத்தையும் எனக்கு தெரியும். மரியாதையா சொல்ல, அந்த ஒரு ரூபாய் எங்க?
மச்சான் சத்தியமா எடுக்கவே இல்ல. நீ ஏதோ கணக்கு தப்பா சொல்ற.
தர்றேன்னு சொல்லு, நான் விட்டுறேன். எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
கணக்கு தப்பா சொல்ற மச்சான், நல்லா கூட்டிக்க. ஒரு ஆளை வேணா கூப்பிட்டு கேளு.
நான் கணக்கு தப்பா சொல்றேன் கேக்குறேன்.
ஆமா
கடைக்காரன் எங்க வா,
என்னங்க?
இவங்கிட்ட எவ்வளவு கொடுத்தீங்க?
அஞ்சு ரூபாய்ங்க.
சரி, இப்போ
சரிங்க.
அஞ்சு ரூபாய் வாங்கினியா?
ஆமா ஆமா ஆமா,
டிப்ஸ் எவ்வளவு கொடுத்த?
ரெண்டு ரூபா.
மூணு ரூபா கொண்டு வந்தீங்கல்ல, ஒன்னூறு ரூபா நூறு ரூபா எடுத்துக்கிட்டோம்ல.
ஆமா,
இருபத்தி மூணு ரூபா இருபத்தி மூணு ரூபா எவ்வளவு?
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு.
ரெண்டு ரூபா டிப்ஸையும் கொடு.
நாற்பத்தி ஏழு ரெண்டு நாற்பத்தி ஒன்பது.
அந்த ஒரு ரூபாய்
எங்க? எம்மா எம்மா,
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
நான் எடுக்கவே இல்ல. ஐயா எடுக்க எடுக்கல எடுக்கலன்றல.
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத. எடுக்கலையா? எடுக்கிறதா நானு?
மச்சான் அவன் போனா லொல்லு வாயா. ஊர்ல இருந்து வர்றப்பே சொன்னாங்க வடக்கு சூலம்னு. எனக்கு வேணும் எனக்கு வேணும்.
என் கணக்கான தப்பு. ஏங்க நீங்களே சொல்லுங்க. இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு, டிப்ஸ் ரெண்டு ரூபா கூட்டா நாற்பத்தி ஒன்பது, மீதி ஒரு ரூபாய் எங்க?